ஒரு முறை தொடர்ச்சியாக பன்னிரண்டு ஆண்டுகள் மழை பொய்த்தது. நீர்நிலைகள் வற்றி வறண்டன. பூமியானது பாளம் பாளமாக வெடித்து காய்ந்தது. உணவும் நீரும் இன்றி கால்நடைகள் செத்து விழுந்தன. நாடு முழுவதும் பஞ்சமும் பசியும் தலைவிரித்து ஆடியது. இதைக் கண்டு அந்நாட்டு மன்னன் மனம் வருந்தினான். பேரமைச்சரை அழைத்து ஆலோசனை கேட்டான். அமைச்சர் கூறினார். முன்னொரு காலத்தில் இதேபோல் கடும் பஞ்சம் நாட்டை பீடித்தது. அரசன் ரோமபாதன் மறையவர்களை அழைத்து ஆலோசனை கேட்டான். அவர்கள் பிறந்தது முதல் பெண்ணையே பார்த்திராத ரிஷியசிருங்கர் என்ற முனிவரை அழைத்து வரும்படி ஆலோசனை கூறினார்கள். அதன்படி மன்னன் அழகிய பெண்களுக்கு ஆண் உடை அணிவித்து அனுப்பினான். அவர்கள் முனிவரிடம் பேசி பழகி தந்திரமாக அவரை அழைத்து வந்தனர். அவர் காலடி பட்டதுமே நாட்டில் மழை பெய்து நீர்நிலைகள் நிரம்பின. அதுபோல் இப்போதும் ஆன்மீக பெரியவர்களை நாடுங்கள். அவர்கள் கூறும் ஏதாவது ஒரு வழி இந்நாட்டின் பஞ்சத்தை போக்கக்கூடியதாக இருக்கலாம். இதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த மன்னன் ஆன்றோர்களிடம் ஆலோசனை கேட்டான். அவர்கள் பிரம்ம ஞானி ஒருவரின் பெயரை சொல்லி அவரை அழைத்து வந்து மழை வேண்டி யாகம் நடத்துமாறு கேட்டுக்கொண்டனர். மன்னனின் அழைப்பை ஏற்று ஞானி அரசவைக்கு வந்தார். ஊரின் நடுவே மிகப்பெரிய பந்தல் நிறுவி யாகசாலை அமைக்கும்படி கூறினார். நாற்பத்தெட்டு நாட்கள் இடைவிடாமல் யாகம் நடைபெற வேண்டும் என்றும், யாகத்தின் இறுதி நாளில் அனைவரும் கலந்து கொண்டு பிரார்த்திக்க வேண்டும் என்றும், அன்றே மழை பொழியும் என்றும் கூறினார். யாகமும் தொடங்கி தடபுடலாக நடைபெற்றது. தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் உரிய மந்திரங்கள் கூறி ஹோமத்தீயில் அவிர்ப்பாகம் அளிக்கப்பட்டது. யாகத்தின் கடைசி நாள் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்த வண்ணம் இருந்தனர். மாலையும் நெருங்கியது. யாகம் முடிவடையும் நேரம் நெருங்கியது. வானில் மருந்துக்கு கூட மேகம் இல்லை. மன்னன் முகத்தில் கலக்கம், மற்றவர் முகங்களில் அவநம்பிக்கை. மகானின் முகத்தில் வேதனை. திடீரென குளிர்ந்த காற்று வீசியது. வானம் இருண்டது. யானை கூட்டம் போல் அடிவானில் கருமேகங்கள் திமுதிமுவென ஓடி வந்து கொண்டிருந்தன. அனைவரும் அந்த திக்கையே ஆவலுடன் நோக்கிய போது தூரத்தில் ஒரு சிறுவன் ஓடி வருவது தெரிந்தது. ஓட்டமாக ஓடி வந்த அந்த சிறுவனின் கையில் குடை இருந்தது. ஞானி வியப்புடன் பார்த்து கொண்டிருந்த போது கூட்டத்தில் புகுந்த அச்சிறுவன் ஓடிப்போய் தன் தோழர்களுடன் நின்று கொண்டான். சதமன்யு, எங்கேடா போய்விட்டாய் திடீரென்று? எங்களுடன் தானே வந்தாய் என்றான் அவர்களில் ஒரு பையன். உங்களுடன் தான் கிளம்பினேன். ஆனால் திடீரென்று ஒரு சந்தேகம் வந்தது. நாம் யாகத்துக்குத்தானே போகிறோம். அது முடிந்ததும் மழை பெய்யுமே. அப்போது எப்படி வீட்டுக்கு திரும்ப முடியும்? அதனால்தான் ஓடிப்போய் வீட்டிலிருந்து குடையை எடுத்துக்கொண்டு திரும்பினேன் என்றான் அவன்.
அவன் சொல்லி முடிக்கவும் பேய் மழை கொட்டவும் சரியாக இருந்தது. இப்போது ஞானி சொன்னார், மன்னரே, உண்மையில் இந்த மழை என்னால் பெய்யவில்லை. எனக்காகவோ உங்களுக்காகவோ கூட இது பெய்யவில்லை. இந்த சிறுவனின் அபார நம்பிக்கைதான் இந்த மழையை கொண்டு வந்தது. யாகத்தில் கலந்து கொண்ட ஒருவருக்கு கூட இந்த யாகத்தால் மழை பெய்யும் என்ற நம்பிக்கை இல்லை. அரச ஆணைக்காகவும் என்ன நடக்கிறது பார்ப்போம் என்ற எண்ணத்துடனும் மட்டும்தான் அனைவருமே கூடியிருந்தனர். நம்பிக்கையின் ஆற்றல் மகத்தானது. பெரும்பாலானவர் ஆழ்மனதில் அவநம்பிக்கை மட்டுமே இருக்கும். அதனை மூடி மறைக்க ஆன்மீகத்தில் ஆயிரம் பிரிவுகளை உண்டாக்கி உரத்த குரலில் வாத பிரதிவாதம் செய்து கொண்டிருப்பார்கள். சிவன் பெரிய தெய்வமா, திருமால் பெரிய தெய்வமா, அம்மன் வழிபாடு சிறந்ததா, லிங்க வழிபாடு சிறந்ததா, இப்படிப்பட்ட அர்த்தமற்ற மோதல்கள்தான் இந்த மண்ணில் பல நூற்றாண்டுகள் நடைபெற்றுள்ளன. இதுபோல்தான் மார்கழி மாதம் என்றாலே அது விஷ்ணுவுக்கு மட்டும்தான் உகந்த மாதம் என்றொரு கருத்து ஆழமாக பரவியுள்ளது. அதுபோலவே விஷ்ணு என்றால் துளசி, சிவன் என்றால் வில்வம் என்றொரு கருத்தும் வேரூன்றி உள்ளது. சிவனுக்கு வில்வம் உகந்ததுதான், அதே சமயம் மகாலட்சுமிக்கும் அது உகந்தது என்பது நிறைய பேருக்கு தெரியாது. திருவந்திபுரம் என்றொரு தலம் உண்டு. அங்கு எழுந்தருளியிருப்பவர் ஹயக்ரீவ பெருமாள். இங்கு மகாலட்சுமிக்கு வில்வ அர்ச்சனையே நடைபெற்று வருகிறது. வில்வ மரக்காட்டில் ஸ்ரீதேவி தவம் இருந்ததாக காளிகா புராணம் கூறுகிறது. ஆதி வில்வம் மகாலட்சுமியின் திருக்கரங்களில் இருந்து தோன்றியதாக வாமன புராணம் குறிப்பிடுகிறது. மகாலட்சுமியை வில்வத்தால் வழிபட்டால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சேரும் என்பது புராணம் கூறும் தகவல். மனம் ஒன்றிய வழிபாடுதான் முக்கியமாக கருதப்பட வேண்டுமே தவிர வில்வமா, துளசியா, மகாவிஷ்ணுவா, மகாதேவரா என்பது இங்கு முக்கியமல்ல. மார்கழி முக்கியம். அதைவிட மன ஒருமைப்பாடு முக்கியம். அது இருந்தால் மங்களங்கள் விளைவது நிச்சயம்.